ஏய், அடிக்காத பையன். நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறீங்களா?
டேய், இந்த கனி எனக்கு தான் வேணும்.
ஏய், கேளு. அந்த தேவடியாட்ட ஓ, அப்பா.
எனக்கு தான் அந்த கனி, எனக்கு தான் கனி, எனக்கு தானா?
வாங்க வாங்கடா. ஏய், அந்த தேவடியாட்ட மரியாதை சொல்லு.
யாரு
அந்த என் சக்காலத்தி
மாளிகையில இடுப்புல கட்டிக்கிறா. எந்த இடுப்பு?
என்ன நடக்குது? மகாராஜா தோல் ஒட்டி குடுத்துரு, ஒட்டி ஒட்டி குடுத்துரு.
ஜீவா
ஒட்டி நீ சப்பி சாப்பிடுறியா? தங்க அண்ணா, சின்ன பெண்ணு சொல்லுது, அண்ணா சின்ன முகத்தை பாரு, அறுத்த கனி எனக்கு தாரும்.
என்ன இந்த கனி எனக்கு தானா வேணும்? ஆ ஆமா,
பெரிய முகத்தை பாரு, அந்த கனி எனக்கு தாரும்.
கொய்த கனி எனக்கு தாரோம். ஆமா.
அப்ப இருவருக்கும் சண்டை வேணாம்.
ஆ ஆ
ஒரு ராஜாங்கத்துல இருவரும் சண்டை தேவை கிடையாது.
சரி,
என் கரத்தில் இருப்பது வாளாயுதம். இந்த வாளாயத்தை எடுத்து இருப்பிலப்பாக பிளந்து,
பிளந்து
இருப்பிலப்பாக பிளந்து உங்கள் இருவருக்கும் பணிதே இந்த மாங்கனி லேசான மாங்கனி கிடையாது.
பிளந்து ஆ
வருஷத்துக்கு ஒரு முறை ஒரே ஒரு பூ பூக்கும்.
ஆ ஆ
பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரே ஒரு பூ பூக்கும். அது காய் காய்க்கும். தேவகி ரோகிணிக்கு நான் கொடுக்க போறேன்.
குடு குடு.
ஏ இரு, தேவகி ரோகிணி கொடுக்க போறேன். அதனால இதனுடைய பலன் என்ன தெரியுமா?
என்ன பலன்?
இப்ப திருமணம் செய்து சில காலம் குழந்தை இல்லாத இருப்பாங்க.
ஆமா, திருமணம் செய்து சில காலம் குழந்தை இல்லாமல் இருப்பார்கள்.
என்னது? இருப்பாங்க.
ஆ
இப்ப இந்த மாங்கனி என் தங்கச்சிக்கு கொடுத்த உடனே குழந்தை உண்டாகும்.
ஆ ஆ
அதே போல இந்த சபையில
உனக்கு இன்னும் மூணு முடி வெட்டுவாங்க, அப்படியே வந்துடும் சொல்லிட்ட உடனே.
இரு, இந்த சபையில யாராவது திருமணம் செய்து சில காலம் குழந்தை இல்லாது இருந்தால், ஏய் இந்த கனி வந்து சும்மா லேசா ரொம்ப தேவையில்ல சாப்பிடு.
ஆ ஆ இருந்தால் இந்த கனி வந்து பெற்று வாங்கி ஆ
இந்த அம்மா அருள்னால சத்தியமா சொல்ற, இந்த மண்ணு சாச்சா குழந்தை கண்டிப்பா உண்டு.
அடுத்த வருஷம்லாம் அடுத்த வருஷம் குழந்தை
யாருன்னா குழந்தை இல்லாத இருந்தவங்கன்னா வாங்க.
கண்டிப்பா குழந்தை உண்டு. இது வந்து ஆட்டக்கார கா காய்ச்சி சொல்றோம், இது ஏமாத்தி ஆடுறான்லாம் சொல்றது கிடையாது. கண்டிப்பா குழந்தை பாஞ்சாலி அம்மா சாச்சா அடுத்த வருஷம் கண்டிப்பா குழந்தை உண்டு. இந்த மாங்கனி அவ்வளவு பெருமைடா.
பாப்பா வந்து அஞ்சு வந்தாங்க ஆ ஆ
ஏய் ஏ வாத்தியார, இந்த மாங்கனி அவ்வளவு பெருமை. இப்ப தேவகி ரோகிணி கர்ப்பம் ஆவறாங்களோ இல்லையா?
ஆ ஆவறாங்க.
அப்ப குழந்தை இல்லாத எப்ப நல்லா இருந்தாங்க?
அதனால தான்
அதனால சும்மா ஒரு பீஸ் கூட சாப்பிட்டோம்.
சாப்பிட்டா அமர்ந்திருக்கு.
வர்றவங்க வரலாம். தங்கா அப்படி ம் இப்ப கொட்டை நல்லா சப்பி சாப்பிடுவியா நீ?
அண்ணா என்ன சொல்ல வர அண்ணா? ஆ எனக்கு கொட்டை பிடிக்காத அண்ணா.
நீ சப்பி சாப்பிடுவியா?
எனக்கு பிடிக்காதுன்னா
அண்ணா அவளுக்கு கொட்டைனா சப்பி
ஆ ஆ
இல்ல இல்ல, கொட்டை அவ சப்பி சாப்பிடுவா, எனக்கு தோல் மட்டும் தான் வேண்டும்.
ஆ நான் கேள்விப்பட்டேன்.
எப்படி? இல்ல இல்ல, நீ நினைக்கிற மாதிரி கிடையாதுண்ணா.
அவளுக்கு
வந்து வாங்கிக்க.
ஆ ஆ
யார் வருது?
வா.
அது குழந்தை.
சும்மா வாங்கி சாப்பிடக்கூடாது, காசு
வாத்தியாரா
ஆ
கொடுத்து வாங்கணும்.
அடுத்த
என்ன எழுதிங்க நாடகத்தை புக்கு புக்கில் எழுதி வைக்கிறது, கதையில் எழுதிக்கிறது.
நீ போட.
பத்து ரூபா அஞ்சு ரூபா கையில் இந்த கையில்
ஏய்
ஏன் நம்ம கையில் இருக்கிறத கொடுத்து வாங்கி சாப்பிடணும்.
இருக்கிறது
சரி வாங்க, வா தங்கா வாங்க.
ஒருத்தர் ஒருத்தர் நம்ப மாட்டாங்க அதெல்லாம்.
புடி மாமா.
ஆயா நீ வாங்கல
ஆயா வாங்கலையா? ஆயா புள்ள பக்கம் போய்
பரவாயில்ல. ஓ உக்காந்து சீட்டு போடுறீங்க.
கொடு, கொஞ்சம் கொடுத்தா
நீ எதை புள்ள பத்துக்கு போற? உனக்கு எதுடா மாங்கா?
நம்ம கொஞ்சம்
அவன் ஏ ஏ தாத்தா வராங்க சொல்கிறா. டேய் டேய் தாத்தா என்ன புள்ள பத்துக்கு போறேன்னு கேள்றா கேள்றா
ஓ அங்க எங்கிட்ட வந்து தரமாட்டேன். என்ன அங்க போ.
தாத்தா நீ குடும்பா புள்ள பத்துக்கு போற?
ஆமா
புள்ள.
ஏ எனக்கு கூட என் பொண்ணு கேட்டு கொடுக்கணும்.
டேய் உட்கார கம்னு விளையாட்டு விஷயமா இது.
தங்கா
மாங்காய் கேட்குறான்
யாரு
சின்ன பையன்.
இவனா?
அங்கே மாங்காய் கேட்குறான் ஓடி போய்.
தங்கா, இப்ப மாங்கனி அறுத்து உங்கள் இருவருக்கும் கொடுத்தாச்சு.
அண்ணா. ஆமாண்ணா.
ஆமா.
அடே கப்தா,
யாராலே?
மருத்துவரிசி பேசுகிறேன்.
ஏய், பருத்த அரிசியா இருந்தா எனக்கு என்ன? எந்த மயிரானா இருந்தா எனக்கு என்னடா?
காலா ஓலிடே
ஏய், எந்த தங்க சேவை?
மருத்துவ மகரிஷி பேசுகிறேன்.
ஏய் சொல்லு.
ரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை அந்த பழம் பழுக்கும் அந்த மரத்தில்.
பன்னிரண்டு வருஷத்துக்கு மரம் பூ பூக்கும், கனி காய் காய்க்கும்.
காயாகி பழுத்து நான் பசி ஆறுவேன். பன்னிரண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் நான் அருந்துவேன்.
ஆமா,
அதனால் எனக்கு ஞானம் உண்டாகும்.
ஓஹோ,
அந்த கனி நீ பறிச்சாய் அல்லவா?
பறித்து
பறித்து உன் தங்கவைக்கு தேவகி கொடுத்தாய் அல்லவா?
ஆமா,
அந்த தேவகி வயிற்றில் பிறக்கக்கூடிய எட்டாவது பிள்ளையால் உனக்கு மரண புற்றா சாபத்தை.
பருத்து மகாமுனி சொல்லிவிட்டார். கங்கல மூடி சிவனுக்கு ஒரு தபத்தை செய்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூ பூத்து காயாகி பழம் பழுத்து அவருடைய கரத்துல இறங்கினால் அந்த பழத்தை சாப்பிட்டால் ஞான பிறக்கும். ஞானத்தால் பார்த்தார். அடே கம்சா, இந்த எந்த தங்கச்சிக்கு ஆசைப்பட்டு மாங்கனி அறுத்து கொடுத்தாயோ உன் தேவகிக்கு வயிற்றுல எட்டாவது கொஞ்ச நாள் கட்டாயம் உனக்கு மரணம்.
ஓஹோ,
ஏண்டா அந்த தேவடியா எல்லாரும் ஓலிகளுக்கு புள்ள பிறந்தா தானே?
அதானே.
டேய், ஆம்பளையா பொண்டாட்டி ஒண்ணு சேர விட்டா தானே புள்ள பிறக்கும்.
அதானே.
கூப்பிடாத வாசி தேவை தேவைக்கு
கூப்பிடு வசுதேவர தேவகி தேவ
ஒன்னா விட்டா தானே புள்ள பிறக்கும். டேய் தேவகி ரோகிணி இப்படி இல்லை ரெண்டு பேரும் வாங்க.
அண்ணா
காட்டுக்கு போனியா?
போனேன்.
வனவேடிக்கை பார்க்க போனியா?
ஆமா, தெரியலையே என்ன நடந்துச்சோ.
அங்க என்ன நடந்தது? அங்க தங்கச்சி ஏய் வனவேடிக்கை பார்க்க போனியா இல்லையா?
ஒரு கனி வேணும்னு கேட்டாங்க.
போனியா போனியா இல்லையா?
போலடா.
பாபடி வனவேடிக்கை பார்க்க போனியா இல்லையா? தங்கச்சி கல்யாணம் பண்ணி போனியா இல்லையா?
போய் சொல்லு. நான் போல, நான் போல.
அங்க என்ன நடந்தது? என்ன நடந்தது அங்க? உன்னை என்ன கேட்டாங்க?
கனி கேட்டாங்க.
என்ன கனி?
மாங்கனி.
மாங்கனி. நீ என்ன சொன்ன?
ஆமா, அறுத்து தர முடியாதுன்னுட்ட.
அதனால ஏதாவது ஆபத்து ஏற்படும்,
ஆமா சொன்னாரு,
எனக்கு தெரியாது.
தேவகி ரோகிணி தேவலை
அததான் அவர்
ஆமா.
ஆமா,
சொன்னாரு.
அப்படின்னு சொன்ன.
அததான் சொன்ன.
ஆ ஆ ஆ
அப்படி அதாவது அதால ஆபத்து ஏற்படும்,
என்னது? படு
ஆ
வேணாமா அப்படின்னு சொல்லிட்டாரு அவரு.
வேணாம் சொல்லிட்டாரு.
ஆமா.
ஆமா,
ஆ.
அதனால என் தங்கச்சி ஆசைப்பட்ட பிரகாரம் நாங்க நெருங்கி கொடுத்து விட்டேன். பத்து முகாம சாபம் கொடுத்து விட்டான்.
ஓஹோ.
உங்க இருவரையும் ஒண்ணு சேர விட மாட்டேன்.
ஆ.
ஒரு பக்கமா இல்லை மறுபடி நீதானே பெரிய மாங்கனி காட்டுக்கு போய் பார்த்தேன்.
ஆமாண்ணா.
காட்டுக்கு போய் காட்டு காட்டு வாடிங்க இங்க காட்டுக்கு பார்த்து ஆசைப்பட்டு காட்டுக்கு
அண்ணா, ஐயோ அண்ணா, அண்ணா,
வம்பு வச்சா பாரு உனக்கு மகாராஜா, வம்பு உனக்கு பெரிய வம்பு கூட வச்சா பாரு.
பெரிய
அண்ணா, இப்ப என்ன நேர்ந்தது என்று எங்களுக்கு அடிக்கிறீங்க அண்ணா?
நீ சாவறது சாவறது அந்த கம்யூனிட்டி
யாரு? வாங்க ஏத்து வா.
அவனா அந்த
ஏய் வடகை வடகை அவனு கூப்பிடு.
சொல்ல உன வாத்தியார் யாரு?
கைது போடு. போடு சிறைச்சாலையில போடு.
ரெண்டு பேரும் ஒன்னா சேர விடக்கூடாது.
கட்டு. டேய் பாருங்க, இவ்வளவு
ஓ,
தேவைக்கு விடக்கூடாது.
வருஷம் சிறைச்சாலையில போடு, இவ்வளவு வருஷம்
ஆ,
அவ வயிற்றுல கருவே விடும் பிள்ளை கட்டி.
சிறைச்சாலை போடு, இவ்வளவு வருஷம் சிறைச்சாலையில போடு.
போடுற. ரொம்ப பின்னால் கை கட்டி ஆ
இதுக்கடா இதுக்கடா அவன் கூட பிறந்த கம்யூனிட்டி.
ஆ போட்டோம் போட்டோம்.
ஏய் ஓ அது அவளை கட்டு, அவளை சரி சொல்ல கேட்டு
கட்டியாச்சு.
அப்படி தன்னை தன்னை சிறைசாலையில போட்டு விட்டேன்.
ஓஹோ.
அப்படி ஏதாவது ஏதாவது குழந்தை பிறந்தால் நீங்கள் சேர்ந்து குழந்தை பிறந்தால்
ஆ ஆ
ஆ ஆ ஆ ரத்தம் சொட்ட சொட்ட.
ரத்தம் சொட்ட சொட்ட என்னது சொட்ட சொட்ட வருவார்கள்.
ஆ எப்படி ஆ ஆ கத்தும்.
ஆனால் ஒன்று, என்னுடைய அரண்மனையிலே ஆறாட்சி மணி அடிக்கும், கோவேரி கைத கத்தும், குழந்தை பிறந்த உடனே ரத்தம் சொட்ட சொட்ட இந்த கம்சா பூபதி கிட்ட கொண்டு வந்து கொடுக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
எட்டு குழந்தை பிறக்கும். கண்டிப்பா கொண்டு வந்து கொடுக்குறேன்.
நான் கொடுக்கறேன்.
நான் வந்து சிவாலயத்தில் இருக்கிறேன்.
ஆ சரி.
நீங்க ஆ வேண்டிய வேலை பாரு.
ம் தேவி,
சுவாமி, என் அண்ணனாக கம்ச பூபதி நம் மூவர் கைகளும் கட்டி போட்டு விட்டன.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
இப்போது நம்ம என்ன செய்ய வேண்டும்னா அந்த நாராயணன் நினைத்து
ஆ ஆ
பூஜை செய்ய வேண்டும். அறிவோ
தேவி.
ஏங்க, இப்பொழுது நாராயணன் நினைத்த உடனே நம் கைகளில் கைகள்
ஆ ஓஹோ. ஆமா,
கை விலங்கு கால் விலங்கெல்லாம் விட்டு
அனைத்துமே விடுபட்டு விட்டது.
விட்டு விட்டது. நம்ம சிறைசாலையும் மூணு பேரும் தனித்தனியா இருந்து திறந்து விட்டது.
இப்பொழுது என் அண்ணனோட திறந்து விட்டது, திறந்து விட்டது.
ஆ ஆ
அக்கா, இப்பொழுது நமக்கு எந்த தொந்தரவும் கிடையாது.
தங்கா சரிக்கா, சரி தங்க, ஆகட்டு வா.
சந்தோஷமா இருக்கலாமா?
தேவி.
ஆசையாரே உந்த மீது வா வா வா.
ஆ தேவி.
அதான் சுவாமி, நம்ம இருவரும் சேர்ந்துட்ட பொழுது இருவரும் சேர்ந்து நான் இப்ப கர்ப்பிணியாகி விட்டேன் சுவாமி.
ஓஹோ. ஆ ஆ
ஏய்
ஆமா, பாரு.
கர்ப்பமாயிட்டியா?
அதனால சுவாமி, நம்ம இருவரும் சேர்க்கின்ற பொழுது ரிஷிப்பட்டாம் இரவு தங்காது என்று சொன்ன உடனே
ஓஹோ.
ஆமா.
ஒரு குழந்தை பிறந்து விட்டது.
ஆ
யாரங்கே குழந்தை கூட செய்யல. ஏய் யாரங்கே? ஏய் ஆஹா, இது எனக்கு ஆச்சரியம் ஆச்சரியம்.
ஆச்சரியம் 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 அட ஆச்சரியம். ஏய், ஆராய்ச்சி மணி அடிந்து விட்டது, கோபம் கத்தி விட்டது.
ஐயா, ஆமா ஆமா, கட்டி விட்டது.
அந்த வசுதேவர் என்னடா உன்னை குழந்தை வந்து கொடுக்கவில்லை, என்ன அவனுக்கு அகங்காரம் இருக்கும், எவ்வளவு திமிரு இருக்கும்.
அவன் ஆளே காண செத்து விட்டு போவாங்க.
வரட்டும் இன்னைக்கு, வரட்டும் இன்னைக்கு, வரட்டும் வரட்டும் வரட்டும்.
அதான் ராஜா வராரு வராரு வராரு.
தொடங்க.
எனக்கு பிறந்த முதல் குழந்தை.
அடே எங்க அப்பா ரத்தம் சொட்டுதுடா.
தொட்டு உக்கால போய் உள்ள
ரத்தம். ஏய், அட கர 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 என்னமே கம்சன், அட கர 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 என்னமே, அட ஆகாய மார்க்கமே.
ஏங்க
ஏய்,
இரு இரு, சொல்லிட்டு
குழந்தை மேல தூக்கி போட்டேன், வாழாத நீட்டினேன்.
ஆமா, இரு துண்டா விழுந்து விட்டது.
வந்து வீழ்ந்த உடனே ஒரு வெட்டு ரெண்டு துண்டு.
ஆ, ரெண்டு துண்டு. ஆ, பிளஸ் உனதுதான் ராஜா.
முதல் குழந்தை குலர் பாப்பா என்ன நடக்குது? எனக்கே வெற்றி, இந்த கம்ச பூபதிக்கே வெற்றி. உலகத்திலே கம்சனுடைய பேரை புகழ வேண்டும்.
ஏங்க மன்னவா, ஆசை அன்பல்லா கொள்ளை கொண்ட ராஜா, ஆசை அன்பல்லா ராஜா, பேசும் ராஜா என்னை பாரு லேசா, பேசும் ராஜா என்னை பாரு லேசா.
ஆ
ஆ அழகான சின்ன பொண்ணுங்க உனக்கு ஏத்த சரியான ஜோடிதானுங்க
ஆ, அழகான சின்ன பொண்ணுங்க பாப்பா, எனக்கு சரியான ஜோடி தானுங்க.
சுவாமி. மன்னவா இங்க பாத்தீங்களா, அழகா அழகா ஒரு குழந்தை.
ஆ ஓஹோ. ஆ குழந்தை.
கொண்டு போய் அந்த பாவி கிட்ட கொடுக்க சொல்லிடு.
எனக்கு பாலன் பிறந்தான் வர்றோமா.
இல்லைன்னா உன்னை விட மாட்டேன், விட மாட்டேன் பாப்பா, உங்களுக்கு வெட்டி தள்ளி போடுவான்.
ஆ? சரி, அப்படி இருந்தாலும் அண்ணன் உரைத்த வாக்குப்படி இந்தாங்க இந்த குழந்தை கொண்டு போய் ஆராய்ச்சி பண்ணி எடுத்து விட்டது.
சரி, ஆ எடுத்து போய் கொடுத்துடலாம். ஆ ஆராய்ச்சி மணி அடிச்சிருச்சு. ஆ தாரோடு மணி தெரிஞ்சுட்டுக்கோ,
ஏய்
குழந்தைய விட எங்க அண்ணன் தான் முக்கியம் எனக்கு சொல்லு.
போய் கொடுத்துடலாம்.
பண்ண
இரண்டாவது குழந்தை
ஏய், இரண்டாவது குழந்தையா? ஏண்டா கண்ணுல புழு புழுன்னு பாக்குது, விடாது.
அது உன்னை விடாது. ஆமா,
ஏய், அட கர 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 திட்டினானே கம்மியா திட்டினானே திட்டினானே. இந்த குழந்தையும் ஒரே வெட்டு, ரெண்டு துண்டு.
ரெண்டு துண்டு வடபதிராபுரி பட்டணம் உண்டு.
எனக்கே ஜெயம், எனக்கே ஜெயம், எனக்கே ஜெயம், எனக்கே ஜெயம்.
மீது வா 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 அங்கையார முத்தம் தாத்தா வாமானேன் உந்தன் மீது கட்டி எனக்கு ஒரு முத்தம் தாத்தா.
கோல் கோல் இருந்தா போய் தோட்டி ஏழாவது குழந்தை, ஏழாவது குழந்தை ஏழு
நாதா, இது ஆறாவது குழந்தை
தேவி,
கோட்டு கோல்
பிறந்திருக்கிறதே நாதா.
ஏழாவது குழந்தை.
ஐந்து குழந்தை பிறந்திருக்கிறது, இது ஆறாவது குழந்தை.
ஆ சரி.
இதோ சுவாமி.
ஆ ஆறா?
ஏய் ஆறு டேய்
இதோ பார், இதோ ஆறாவது குழந்தை.
ஏய் இரு இரு. ஏய் எத்தனாவது குழந்தை?
ஆறு
ஆறாவது குழந்தை. ஏண்டா அந்த பருத்து பகமனை இழுத்துக்கிறானே முண்டை வந்தான கம்யூனிட்டி பேமானி பையன், புறம்போக்கு பையன், வக்கால ஓய் எனக்கு சாபம் கொடுத்த எட்டாவது குழந்தை.
அதான் ஒண்ணுமே
ஆறாவது குழந்தை, ஆறாவது குழந்தை ஒரே ஒரே வெட்டி. ஏய் இன்னும் எத்தனை குழந்தை இருக்குது?
ரெண்டு குழந்தைங்க.
ரெண்டு.
ஏழு எட்டு ஏழு.
பாக்குறேன், இது எட்டாவது குழந்தையா? ஏழு முடிஞ்சு போச்சு.
நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது. நம்மள ஒண்ணும்
ஏய் என்ன ஒரு பையனுக்கு சொன்ன ஆட்டா முடியாதடா. ஆட்ட வடமராவதிலே இந்த கம்சா பூபதி கொடி கட்டி வர்ற வேண்டும் இந்த நாட்டிலே.
கொடி கட்டுத்தான் காலில் அங்க சொல்றான் குழந்தைங்களுக்கு.
ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து ஏய் அந்த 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 அம்மனை வழிபாடு செய்யக்கூடாது. இந்த கம்சா பூபதிக்கு பொங்கல் வச்சு கெடா வெட்டி சோறு போடுவா.
ஆ
டேய் அப்படி போடல பையா.
சுடுகாட்டுல கொண்டு போய் வெட்ட போறாங்க உள்ள டேய்
டேய் அப்படி ஊர் மக்கள் எனக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பல்ல ஒரே ஊடு இருக்காது, புல்டோசி வச்சு போட்டுருவேன்.
தேவி. ஆ ஓ
சுவாமி, அப்படி போனாலும் அப்புறம் என்ன படுத்துறமா
ஊர் மக்கள் தெருவால வச்சு கொளுத்திடுவேன்.
ஆ ஆ
மாமா? கிட்ட கிட்ட வாரோம் மாமா, கட்டி முத்தத்தாரோ மாமா, கிட்ட கிட்ட வாரோம் மாமா, கட்டி முத்தத்தாரோ, கட்டி முத்தத்தாரோ, என் காமன் கரைய தீரும்.
ஏய் பொட்ட பையா,
டேய் வர்றேங்க. செத்தே பிறகு
மாமா, சுவாமி, சுவாமி, பாத்தீங்களா
ஆ ஓஹோ ஆ ஆ
தோட்ட மாடி
நம்மளுக்கு?
ஆ
நீங்க அவனை கூட்டு போய் தோட்டி கொடுக்கணும்.
சுவாமி,
ஆ
ஆ
என்ன சிங்காரமோ ஏது சிங்காரமோ,
என்ன சிங்காரமோ எது சிங்காரமோ
என்ன சிங்காரமோ ஏது சிங்காரமோ, ஏது சிங்காரமோ. சுவாமி, நம் இருவருக்கும் அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆ ஓ ஆ சரி.
ஏழாவது குழந்தையாக ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது சுவாமி.
ஆ அதுவும் பெண் குழந்தை.
இருந்தாலும் இந்த குழந்தையை கொடுக்க எனக்கு மனம் வரவில்லை. ஆராய்ச்சி மணி அடித்து விட்டது, கோனேரி கழுதை கத்தி விட்டது.
ஓஹோ ஆ
இப்போது நம்ம நம்ம கொடுக்கவில்லை என்றாலும்
செத்தே பிறந்திருக்குது
ஆ ஆ
கம்சன் நம்ம சும்மா விட போறது கிடையாது.
ஆ போயிட்டு வேண்டியவா
ஆ
நம்ம அதான் நம்ம மறைச்சாலும்
அவனுக்கு
ஆ ஓ
கோனேரி கழுதையும் ஆராய்ச்சி மணி அடித்து விட்டது.
காட்டி
ஆ
இந்த காட்டி கொடுத்து விடும்.
கொடுத்துடாது.
ம் ம் சரி.
இந்த குழந்தையை கொண்டு சென்று கம்சனை கொடுத்து விடுங்கள்.
இதுல மாட்டு சொல்றேன்.
பிறக்கும் போது இந்த குழந்தை செத்து போச்சு.
ஏய், இதை போய் பிறக்கும் போதே செத்து போய் பிறந்தீங்கன்னு சொல்லலாம். மாட்டாங்க. என்ன பண்ணலாம் பார்க்கலாம்.
ஏய், எடுத்துக்கினே போ. ஐயோ பாவி, நான் என்ன செய்வேன்?
ஐயா கம்ச மகாராஜா, உங்க தங்கை வயிற்றில் பிறந்த ஏழாவது குழந்தை மரணம் அடித்து பிறந்திருக்கிறது.
ஏய்,
அந்த குழந்தை அடைந்து பிறந்திருக்கிறது,
மரணம்
செத்தே பிறந்துக்குது.
செத்து பிறந்திருக்கிறேன்.
கையில. ஏய், இது பாசாங்க போட்டாலும் போடும்.
இல்ல இல்ல இல்ல, கண்ணு மூடிக்கினே செத்து போச்சு.
நம்ம கடமை வெட்டி அறிவு தான் நம்ம வேலை.
ஏய், இப்ப அரசாங்கத்துல குழந்தை பிறந்தது, ஏழாவது குழந்தை செத்தே பிறந்தது.
ஆமா ஆமா ஆமா, செத்து போச்சு, சுத்தமா செத்து போச்சு.
என்னது செத்து பிறந்தது? ஏய், நாட்டிலே ஒரு குழந்தை செத்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப நீங்க வர்ற வழியில இந்த குழந்தையை தூக்கி கொண்டு வருவது சரியான மழை.
ஆமா, மழை.
என்னது மழை? அந்த அங்க மரத்தடியில வச்சு விட்டு இங்க ஒவ்வொரு பக்கமாக போய் இருந்தீங்க.
ஆ ஆமா
அப்ப அந்த மழை தண்ணி பட்ட உடனே இந்த குழந்தைக்கு உயிர் வந்து விட்டது.
ஆ ஓஹோ ஆ
நீங்க எடுத்து வந்த குழந்தை செத்து வந்த குழந்தையும் கொண்டு வந்து அங்க வச்சுட்டு போயிட்டான்.
ஆ
அப்ப மீண்டும் வந்து பார்க்கும்போது அந்த குழந்தை உயிர் உயிர் வந்துச்சு, ஆண் பிள்ளை.
ஆ ஆ ஓஹோ ஆ
இவருதான் பலராமர். யாரு? இவர் தாண்டா பலராமர்.
ஆ பலராமர்.
என்னது? இவர் வந்து பலராமர். அங்க தூக்கி போயிட்டாங்க.
டேய்,
ஆ ஆ ஆ ஆ
செத்து போன குழந்தை கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க. பலராமர் போய்விட்டார். செத்து போன குழந்தை கொண்டு வந்து விட்டீங்க. பாசாங்க போட்டாலும் போடுவேன். அது ஒரே வெட்டி போட.
தேவைக்கு வாடா.
ஏய், எத்தனை ஆச்சு?
எட்டாவது குழந்தை.
ஏழு
ஏழாச்சு, ஏழாயி போச்சு. எட்டாவது குழந்தை.
நாதா, அதனால சுவாமி ஏழு குழந்தை பிறந்தது.
தேவி. ஆ ஆஹா
இந்த ஏழு குழந்தை கொண்டு போய்
நாட்ட வேண்டும்,
சரி.
என் அண்ணனுடைய வாளாயத்துக்கு இறை கொடுத்து விட்டீர்கள்.
நிலைநாட்ட வேண்டும். ஊர் மக்கள் வந்து என்னை
ஆ ஆ
ஆனால்
பொழுது பேச வேண்டும்.
ஆ
இது எட்டாவது கர்ப்பமாக இருக்கிறேன்.
கம்சனுடைய பேச்சு.
ஓ
வா
போடு போடு, சோடி பாட்டு போடு.
நாதா, நம்ம இருவரும் இருக்கின்ற பொழுது, இருவரும் சேர்கின்ற பொழுது காலோடு கால்
தேவி. ஓஹோ. ஆ
கண்ணன் பிறக்க போறார், கல்புரை ஏத்து போய்.
கட்டி அணைத்திலே
கோபாலகண்ணன் பிறக்க போறார், கல்புரை ஏத்து.
நான் நவந்து
கிருஷ்ணன் பிறக்க போறார், கல்புரை ஏத்து.
அவ கட்டி திருவாயுதமா
கல்புரா கல்புரா முக்கியமான
கல்புரை
ஏந்திரு, முக்கியமான நேரத்தெல்லாம் தூங்காத.
நேரத்தெல்லாம்
சகிலா
அதுதான் எழுப்பி விட்டேன். இல்லைன்னா சேர்ந்து மேலே தான் பார்த்தேன் வந்தார் அரை மணி நேரமா.
சுவாமி. ஆ ஓஹோ.
இப்பொழுது ஏழு குழந்தை பிறந்தது.
ஆ
இந்த ஏழு குழந்தையை கொண்டு போய் என் கை என் அண்ணனுடைய வாளாயத்தை இறை கொடுத்து விட்டாய்.
கண்ணம் பிறக்கும் போது தூங்கக்கூடாது.
சரி.
இது எட்டாவது குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆஹா.
கல்புரை ஏத்து. கோயந்தா பாடு, ஒரே கூச்சு. பக்கத்து ஊரு கேட்கணும்.
ராதா ரமண கோவிந்தா கோ.
கோயந்தா பாடுங்க. பாடு, கோயந்தா பாடு, கோயந்தா பாடு, கோயந்தா பாடு.
முக்கியமான நேரத்தில் தூங்காதடா, ஏந்திரா.
கிருஷ்ணன் கிருஷ்ணன் பிறந்து விட்டார்.
ஏ உட்கார்றா, டேய் உட்காருங்கடா. நீங்க என்னடா பண்றீங்க? ஏய் உட்கார சொல்றா. டேய் உட்கார்றா, வாடா, அப்படி வாடா, இப்படி வந்து உட்கார்றா.
இருக்கிற போட்டியா?
பக்கத்துல
முக்கியமாக அந்த தூங்கக்கூடாது.
ஏன்டா கட்டு?
சும்மா அங்க மட்டும் பொருள்
ஏய்,
இங்க மட்டும் கொஞ்சம் வையே.
என்ன அப்பா வேற
அதை மாட்டியாச்சு. நீட்டு அதை மாட்டியாச்சு.
டேய் உட்கார்றா தம்பி.
அதனால சுவாமி, இந்த குழந்தை பிறந்த உடனே கை விலங்கு அடிக்க கிடையாது, கோவில் இருக்க.
தேவி, இந்த எட்டாவது குழந்தை பிறந்த உடனே ஆராய்ச்சி மணி ஒன்னும் அடிக்கல, கை விலங்கானது உடைந்து விட்டது, வாசலில் இருக்கும் கேட்டானது திறந்து விட்டது, நாயானது ஊழையிடவே இல்லை.
ஆமா, திறந்து விட்டது. அதனால இல்ல, அதனால இந்த தெரியவில்லை.
என்ன காரணம்னு தெரியலையே. ஆ
அதனால இந்த குழந்தை இங்கு இருந்தால் நீங்கள் அண்ணா இதையும் கொன்று விடுவார்.
ஓஹோ ஆ ஆ
இந்த குழந்தை கொண்டு போயிட்டு எங்க ஆயர்பாடி அசோத வீட்டுல விட்டுட்டு வாங்க, எடுத்துட்டு போங்க.
ஓஹோ, ஆயர்பாடி இல்லையா?
அந்த அங்க இருக்கிற பெண் குழந்தை கொண்டு வந்து
ஆமா, அங்க
அங்க இங்க இங்க வந்துட்டா
உங்க அண்ணன் கிட்ட கொடு.
ஆயர்பாடியிலே கொண்டு போய் அசோதாமன் விட்டுட்டு அசோமா அசோதாமன் வீட்டிலே விட்டு விட்டு
எங்க இங்க எடுத்து போய்
ஓ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, சரி
அசோதா அம்மனுக்கு ஒரு பெண் பிள்ளை பிறந்திருக்கிறது. அந்த பெண் பிள்ளை கொண்டு வந்து எங்க அண்ணா இடத்துல கொடுத்துருங்க. ஆ, எடுத்துட்டு போங்க
ஆமா கண்ணா தேவகி,
தலைவர் ஆயர்பாடி தன்னை
அண்ணா.
சொல்ல வார்த்தை சரி. இந்த குழந்தையை நான் ஆறுபாடி கொண்டு வேண்டும் போக வேண்டுமானால் இரு கரையும் தண்ணி பிறண்டு போகுது, மேகம் இருட்டலா இருக்குது.
ஆமா, சரி, இருக்கிறது.
இதுவார் என்னுடைய தலைமையில வைத்துக் கொண்டு நான் போனால் அந்த குழந்தை நனைந்து விடும்.
ஆ ஆ சரி, அதனால சரி, அது
அது வசுதேவர் சொல்லுவாருங்க.
ம், சரி விடு. சரி ஏத்துமா.
ஆ
ஆ வா.
சரி,
தேவி,
ஆ
அதனால அவரே நானா அவர் சொல்லியிருக்கிறார், குழந்தை பிறக்கின்ற தருணத்தில் இந்த குழந்தையை ஆயர்பாடிக்கு எடுத்துக்கொண்டு போகின்ற பொழுது மேக மூட்டமாக இருக்கிறது, மழை வருது என்று சொல்கின்ற பொழுது அவர் அசரீர் வாக்கு சொல்கிறது.
அதனால நான் ஆயர்பாடி சென்று வரேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ
என்ன சொல்கிறது தெரியுமா? இப்படி எடுத்துக்கொண்டு போகின்ற போது ஆதிசேஷன் குடையாக வருவான்.
ஓ
ஒரே இருட்டாக இருக்கிறது.
ஆ
ஜோதியாகப்பட்டவள் என் மனைவி லட்சுமி ஜோதியாக முன்னாடி வருவாள். அங்கிருந்து சென்று ஆற்றக்காரிலே அக்கறைக்கும் இக்கரைக்கும் தண்ணீர் புரண்டு கொண்டு போகிறது. எப்படி போவது என்று நினைத்தால் அந்த அக்கறைக்கு இக்கரைக்கு போகக்கூடிய ஜலத்திலே கோவிந்தா என்று காலை வைத்தால் இக்கரைக்கு அக்கறைக்கு தண்ணி வழிவிட்டு விடும்.
ஆ வழி விட்டுவிடும்.
அதனால அங்க ஆயர்பாடியிலே எல்லோரும் முழித்துக் கொண்டிருக்கிறார்களா.
ம்
அதனால மூதேவி விட்டு அவர் எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க.
சரி.
இந்த குழந்தை கொண்டு போய் அங்க விட்டு விட்டு அந்த பெண் குழந்தை கொண்டு வந்து எங்க அண்ணா இடத்துல கொடுத்துருங்க.
ஆ ஆ சரி.
ஆகட்டும்.
ஆயர்பாடி தன்னை தேடி
ஆயர்பாடி தன்னை
அந்த வசுதேவர் தானா.
ம்.
தம்பி, ஆயர்பாடி வந்திருக்கிறோம்.
ஆயர்பாடி அசோத மனசு வந்திருக்கின்றோம்.
ஆமா
இந்த யாருக்கு? யசோதை அம்மனுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குதான், மருத்துவச்சி தானே நீ.
ஆமா ஆமா. ஆ ஆ
அதனால என் கையில் இருக்கும் இந்த ஆண் குழந்தையை அவர் பக்கத்தில் வைத்து
ஆண் குழந்தை அசோதை வைத்து விட்டு
ஆ
விட்டு அவர் பக்கத்தில் இருக்கும் பெண் குழந்தையை என்னிடம் எடுத்துட்டு வந்து கொடு.
ஆ சரி ஆகட்டுங்க.
ஆயிடுச்சா?
ஆண் குழந்தை வச்சாச்சு ஐயா.
ஆ ஓஹோ, பெண்
இது அசோத வீட்டுல பிறந்த பெண் குழந்தை.
ஆமா.
குழந்தை அவன்கிட்ட கொடுத்த.
இதை உண்மை அவங்ககிட்ட கூட என்ன பண்றான் பாத்துடலாம். அவங்க ஏமாத்துறாங்க.
ஆ சரி.
ஐ அட காலத்த மதம் என்றோ வசுதேவரை காலத்த மதம் என்றோ. ஐ
காலதாமதம் என்னடா?
காலதாமதம் என்றாடா.
கத்தல கத்தல ஆலயம் குழந்தை வந்துடுச்சு,
ஏய், என்ன எவ்வளவு நேரம்?
தாமதம் ஆகிவிடுச்சு.
கரெக்டு தான்.
ஆ ஆ
குழந்தை வந்தது கரெக்டு தான். ஆனா ஆலய மணி அடிக்கல, போகிறது கைதியை கத்தல.
ஆ கத்தல
காரணம் என்ன?
டேய் வாங்க.
தூங்கி இருக்கும்.
அப்ப என்ன கைது?
அதனால
இந்த
டேய் வாங்க.
இப்பொழுது பிறந்த எட்டாவது குழந்தையும் பெண் குழந்தை தான்.
பெண் குழந்தைகளா?
இதனால உனக்கு ஆபத்துன்னா நீ பாத்துக்கோ.
டேய் ஏண்டா அந்த பருத்த மகாமுனி ரிஷி வந்து எட்டாவது குழந்தை ஆண் பெண்ணால தான் மரணம்னு சொன்னான்.
ஆ, பொட்டை குழந்தை பிறந்துருக்குது
ஒற்றையா பிறந்துக்குது.
அதனால பெண் குழந்தையா இருக்குது. இந்த ஒரு குழந்தையானா வித்து.
ஐயா.
நான் சொல்றேன், ஆக மர்ம வீசி அடிக்கிறேன். இதோ பார், இதோ.
அடே கம்சா, நான் காளியம்மா பேசுறேன்.
யாரது? காளிகா தேவியா?
ஆமா ஆமா.
ஆரிய எல்லாரும் போய் ஏய் ஒரு வேடா அப்படியா?
டேய்,
காளிகா தேவி, காளிகா தேவி. கம்சனுக்கு எதிரான உலகத்துல ஒருவனும் கிடையாது. என்னடி பேச போற?
அடே கம்சா, என்னை பார், எத்தனை ஈட்டி பல்லு
யாரது? ஏய் ஏய் ஏய்
உட்காரா டேய்,
ஆயுதம் எப்படி இருக்கிறதப்பா?
ஏய்
சும்மா சும்மா ஏஞ்சிக்கிறான்.
ஆனால் என்னை கொல்ல உன்னால் ஆகாது.
ஏய் பின்னாடி தள்ளி உட்கார்றா.
ஆகாது.
டேய்,
ஆ
டேய்
கொல்ல
ஆ
இப்படி உட்கார பாயில,
உன்னால் ஆகாது.
ஆகாது.
உன்னை கொல்வதற்கு ஆயர்பாடியிலே
ஆ ஆ
அப்படி உட்கார்றது இல்லையா?
எங்க அண்ணன் கண்ணன் பிறந்திருக்கிறான்.
ஆ ஆ அவன் சொல்ற காளிகா தேவி.
ஆ.
அடே கம்சா, என்ன கொல்ல உன்னால முடியாது.
என்ன கொல்ல உன்னால் ஆகாது.
முடியாது, ஆகாது.
ஆயர்பாடியில் அசோத வீட்டில் அண்ணன் கண்ணன்
அசோத வீட்டில உன்னை கொல்வதற்காக எங்க அண்ணன் கண்ணனா பிறந்திருக்கிறான்.
ஆமா,
கண்டிப்பா கட்டாயம் உனக்கு மன்னன் சொல்லுவான்.
மரண சாபம்.
ஏண்டா ஏற்கனவே இந்த சாபம் பெற்றவன் ஒரு பெண்ணால ஆயிரம் அடியிலேயே இந்த கம்சன் காலை எடுத்து வச்சான். சிரசாகப்பட்ட பதினாறு சுக்கலாக வெடிக்கும். என்கிட்ட ரெண்டு பேரும் சரியான ஆள் இருக்கிறான். என் தங்கை பூதகி ஒரு பக்கம் விசைப்பால், ஒரு பக்கம் நெல்லப்பால்.
பூதிக்கு ஒன்று. ஆ ஆ
அந்த கண்ணை தேவடியா பையன் வக்கால ஓய் ஏய் தெருவில் வெள்ளாருன்னு இருப்பான்.
ஆ
என் தங்கச்சி போய் எடுத்து அந்த சனத்துல பாலை கொடுத்தா, விஷப்பாலை கொடுத்தா வக்கால வச்சு சேர்த்துருவான். அதுக்கும் தப்பிச்சு விட்டான். என்கிட்ட சகடாசுரன் ஒருத்தன் இருக்கிறான். சகட மகடை அடிச்சு அந்த கண்ணனை கொல்லுகிறேன், இது சத்தியம். வருகிறேன். கைத்தட்டு மகளை எல்லாரும் ஒற்றை போய் போறேன்.
ஓ, அப்படியே போக வேண்டியதுதான் சுடுகாட்டுக்கு.
நாளைக்கு பதினெட்டு வாத்தியார
நல்லா இருக்குன்னு கும்பிட்றாப்பா தம்பிடே சின்ன பையா.
ஏய், அகோதபடி என்னவென்றால் வசுதேவன் ஆறு மாடு சென்று அசோதவனில் குழந்தை பெண் குழந்தை பிறந்து இருக்க நேரத்தில் அந்த பெண் குழந்தை கொண்டு போய் அந்த தாதி பெண்கிட்ட அங்கே கொடு ஆண் குழந்தை கொடுத்து விட்டு அந்த பெண் குழந்தை கம்சனத்தில் கொடுக்க கம்சன் சாப ஆறு மணி கால வச்சு விட அந்த
ஓ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆமா.
டேய் இங்க போடுறா டேய்,
நேரத்தில்
ஏ
அவங்க தான்
அசோதமன் தர்பார் அந்த ஒரு நாள்
ஆ
கல்புறாங்க.
கதை தொடரும்.
தத்திச்சோ.